வணக்கம் நண்பர்களே, TNPSC group 2 group 2A எக்ஸாமில் கேட்டிருந்த 16வது கேள்வி இது. ஒரு இருசக்கர வாகனம் ஒன்றின் விலை 2 ஆண்டுகளுக்கு முன் ரூபாய் 80,000. முதல் ஆண்டு ஆண்டிற்கு 4% குறைகிறது, இரண்டாம் ஆண்டு 4% அதிகரிக்கிறது எனில் அதன் தற்போதைய விலை என்ன? சிலர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, முதல்ல 4% குறையுது, அப்புறம் 4% அதிகரிக்குது, அப்போ ஒரே அளவுக்கு அதிகரித்து குறைஞ்சிருக்கு, அப்போ எந்த சேஞ்சஸும் இருக்காது அப்படின்ட்டு 80,000 அப்படியே போட்டுருவோம். நிச்சயமாக அது ஆன்சராக வரவே வராது. இங்கே பாருங்கள், அவங்க முதல்ல சொல்லியிருக்கிற விலை எவ்வளோன்னா 80,000 ரூபாய். முதல்ல எவ்வளோ குறையுது அப்படின்னா 4%. 80,000த்தில் 4%னா 1%னா 800. நம்ம ஏற்கனவே பர்சன்டேஜில் இதை பற்றி நிறைய சொல்லியிருக்கோம். 1%னா 2 0 போயிடும், 800. 1%ன்றது 800. அப்போ 4%னா 8 4 32, 3200. குறையுது அப்படிங்கிறதால என்ன பண்ணுறேன்னா 80,000லேருந்து 3200 மைனஸ் பண்ணுறேன். அப்போ மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 76,800. இது 4% குறைஞ்சதுன்னா, குறையிறதால மைனஸ் பண்ணுறோம். மறுபடியும் 4% அதிகரிக்குது. 4%னா இந்த அமௌண்ட்லேருந்து 4%. அப்போ பாருங்கள், இதில் 1%னா 2 0 விட்டுடணும், 768. 4%னா இன்ட்டு 4. அப்போ 4ஆல் பெருக்கணும்னா என்ன கிடைக்குது அப்படின்னா 3072 கிடைக்குது. இப்போ என்னவாகுது அப்படின்னா அதிகரிக்குது. ஸோ அதிகரிக்குதுன்றதால ப்ளஸ் பண்ணுறோம். அப்போ ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா 79,872. ஸோ இப்போ அந்த வாகனத்துடைய விலை என்னவா இருக்கும் அப்படின்னா ஆப்ஷன் டி 79,872 ரூபாயாக இருக்கும். சரிங்களா? இது கூட்டு வட்டி மாடலை பேஸ் பண்ண சம். இது நமக்கு ஈஸியாக 2 வருஷத்துக்கு தான் கொடுத்துருக்காங்கன்றதால நீங்கள் இந்த மாதிரி பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சி ஆடும் சப்பும் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் கிடச்சிடும். இதில் நீங்கள் போட்டதில் எவ்வளோ பேர் 80,000 அப்படியே சூஸ் பண்ணீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆமாம் சார், நான் குறையும் அதிகரிக்குன்றது தெரியாமல் 80,000 அப்படியே போட்டேன் அப்படி போட்டிருந்தீங்கனாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இல்லை சார், நான் கரெக்டாகவே டி தான் போட்டேன், இதே மாதிரி இந்த மெத்தடில் போட்டு பார்த்து ஆப்ஷன் டி கரெக்டாக போட்டேன் அப்படின்னாலும் அதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? Thank you.